தேர்தல் அறிக்கையில் புதிய ஓய்வூதிய திட்டம் ரத்து என்று அறிவித்து ஆட்சிக்கு வந்த திமுக 4 ஆண்டுகள் கழித்து ஒரு குழுவை அமைத்து அதற்கு 9 மாத காலக்கெடு வைத்திருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. mayiladuthurai யில் நடைபெற்ற தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி துறை அலுவலர்கள் சங்க மாவட்ட மாநாட்டில் கண்டனம் தெரிவித்து தீர்மானம் இயற்றப்பட்டது. mayiladuthurai தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்க இரண்டாவது மாவட்ட மாநாடு இன்று காலை துவங்கியது. மாவட்ட தலைவர் நல்லமுத்து தலைமையில் நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் திரு மகாபாரதி பங்கேற்று பேசினார். மாநில துணை செயலாளர் சௌந்தரபாண்டியன், மாநில பொருளாளர் மா விஜயபாஸ்கர் மற்றும் பல்வேறு மாவட்ட மாநில நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசினர். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் துறை அலுவலர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடத்தியும் தமிழக அரசு எந்த கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை. 5,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் ஊரக வளர்ச்சித் துறையில் நிலுவையில் உள்ள நிலையில் 1100 ஊராட்சி செயலாளர்கள் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. இதன் காரணமாக பெரும் பணி சுமைக்கு ஊரக வளர்ச்சி துறை அலுவலர்கள் உள்ளாகியுள்ளனர். உடனடியாக காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். திமுக தேர்தல் அறிக்கையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதாக அறிவித்துவிட்டு 4 ஆண்டு நிறைவடைந்த நிலையில் புதிய குழு ஒன்றை அமைத்து அந்த குழுவிற்கு 9 மாதம் காலக்கெடு நிர்ணயம் செய்திருப்பதற்கு கண்டனம் தெரிவிப்பது எனவும் தீர்மானம் இயற்றப்பட்டது. 100க்கு மேற்பட்ட சங்க நிர்வாகிகள் பங்கேற்ற நிலையில் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி மாநில மாநாட்டில் தீர்மானம் இயற்றப்படும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர்.